அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஓவோட Buymote ஆப்பில் நம்ம வந்து welcome kit purchase பண்ணியிருந்தோம். அந்த welcome kit இணைத்து நம்மளுக்கு வந்து கொரியர் மூலமாக டெலிவரி ஆகிருக்கு. அந்த பாக்ஸை பிரித்து அதில் என்னென்ன ப்ராடக்ட் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாக்ஸை பிரிச்சிடலாம். ஓகே, Buymoteல் நம்ம என்னென்னலாம் ப்ராடக்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா? மொத்தம் 24, நம்மளுக்கு 23 தான் போட்டிருந்தாங்க. ப்ராடக்ட் வரும்போது நம்மளுக்கு 24 ப்ராடக்டாக வந்திருக்கு. அதோட ஃபுல் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து இதில் மொத்தம் எத்தனை ப்ராடக்ட் இருக்குது நம்ம எண்ணி வெளியே எடுத்து வச்சுருவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. மொத்தமாக 25 ஐட்டம். நம்மளுக்கு வந்து மொத்தமாக 24 ஐட்டம் தான் பில் போட்டிருக்காங்க. நம்ம ஏதாச்சும் ரெண்டு இது எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்களா என்னென்னு தெரில. மொத்தம் வந்து 24 ஐட்டம் தான். நம்மளுக்கு வந்து அந்த ஊறுகாய் மட்டும் கெட் 1 5 1 வாங்குற ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு போடவும் நம்மளுக்கு மொத்தம் 25 ஐட்டம் வந்திருக்கு. நம்மளுக்கு வந்திருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே சூப்பராக இருக்குது. அந்த லிஸ்ட்டில் கொடுத்துருந்த எல்லா ஐட்டமுமே வந்துருச்சு நமக்கு. மொத்தமாக 24 ஐட்டம் அந்த இதில் இருந்த எல்லா இதுவுமே வந்திருக்கு. நம்மளுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் மட்டும்தான் இதெல்லாமே. நம்ம வந்து டெய்லியுமே வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான் இதெல்லாமே. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா பருப்பு, அடுத்து ஆச்சி மசாலா, அனில் சேமியா, அடுத்து சிக்கன் மசாலா, அடுத்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இலை, மஞ்சப்பொடி, மட்டன் மசாலா. ஒரு 1 மந்த்துக்கு தேவையான ஃபுல் செட் அப்படியே அதில் இருக்குது.
நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இந்த ஒரு welcome கிட்டில் இருக்குது. நம்மளுக்கு தேவைப்படுறவங்க வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதில் இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம டெய்லி கடையில் வாங்குகிற பொருள் தான். இதில் இருக்கிற எல்லா பொருளுமே பாருங்கள், நம்ம டெய்லியும் போயிட்டு வாங்குகிற அதே பிராண்டு அதே பொருள் தான். ஆனால் நம்மளுக்கு வந்து பைமோட்டில் வந்து நமக்கு வந்து ரேட் கம்மியாகவே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே Buymote ல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோங்களுக்கும் முன்னுக்குடன் அப்டேட் ஆகும். Thank you.